Hi friends, welcome to Shukra'ஷ் channel. நம்ம கிட்ட யாரோ ஒரு சிலர் தாங்க இந்த குட்டி குட்டியாக சின்ன சின்ன டாஸ்க் கொடுத்து நம்மளை ஒரு ரிஸ்க்குக்கு தள்ளுற மாதிரி இருக்கும். பட் அது ரிஸ்க்கு கிடையாது, அது நம்ம லைஃப்பில் கிடைக்கிற சின்ன சின்ன அனுபவம்னு சொல்லலாம். அப்படி தாங்க கிடைச்சது எனக்கு இந்த சோப் ஆர்டரு. அது வேறு எதுவும் இல்லைங்க, திருநீரில் செய்கிற சோப்பு. மோஸ்ட்டாக சோப் செய்கிறவங்க பார்த்திங்கன்னா எல்லோரும் வெளியிலேருந்து கேட்குற சோப்ஸ் எல்லாம் பார்த்திங்கன்னா manjistha soap, charcoal soap, goat milk soap தாங்க, ஹெர்பல் சோப் தாங்க, ரோஸ் மில்க்குன்னு நிறைய இப்படி தான் சோப்ஸ் வெரைட்டிஸாக கேட்பாங்க. இது வரைக்கும் நம்ம எல்லோரும் சோப் செய்கிறவங்க எல்லோரும் ஃபேஸ் பண்ணது இந்த மாதிரி சோப்ஸ் தான் நம்மளும் செஞ்சு சேல்ஸ் பண்ணிகிட்ருக்கோம். மோஸ்ட்டாக நம்மக்கிட்ட மூவ் ஆகிற சோப்ஸ்னால் இதெல்லாம் தான். பட் இன்றைக்கி நம்மக்கிட்ட ஒரு கஸ்டமர் நம்ம ப்ராடக்ட் ரொம்ப பிடிச்சி போய் எனக்கு திருநீரில் சோப்பு வேணும்னு கேட்டாங்க. ஸோ நம்மளும் நான் ஒன் வீக்கில் தரேன்னு சொல்லியிருந்தேன். ஸோ நீங்கள் அதோட மேக்கிங் வீடியோ தான் பார்த்துட்ருக்கீங்க. திருநீர்னு சொல்லிட்டாங்க, அதுலேயும் நம்ம சுத்தமான இயற்கையான தானே கொடுக்கணும். ஸோ நாட்டு மாட்டு திருநீர் ஜவ்வாது மிக்ஸ் பண்ணி ரெடி பண்ணியிருக்கோம். பேஸ் வந்து பார்த்திங்கன்னா நம்ம கோட் மில்க் யூஸ் பண்ணியிருக்கோம். மேக்கிங் வீடியோ தான் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. நம்ம கோட் மில்கை வச்சு தான் நம்ம இந்த திருநீர் சோப்பை செஞ்சுருக்கோம். இதுக்கு வாசனையாக இருக்கணுங்கிறதுக்காக நம்ம ஜவ்வாதை மிக்ஸ் பண்ணி நம்ம இதை மேக் பண்ணியிருக்கோம். இந்த சோப்பை அவங்க கையில் வாங்கி மோந்து ஸ்மெல் பண்ணி பார்த்ததுக்கப்புறம் சொன்னாங்க, ரொம்ப நல்லா இருக்குங்க திருநீர் சோப்புன்னு சொல்லிட்டேன் நான். ஆனால் இது எப்படி இருக்குமோ தெரியலேன்னு யோசித்தேன். அதில் ஜவ்வாது மிக்ஸ் பண்ணி எனக்கு வேறு லெவலில் கொடுத்துருக்கீங்க, நான் யூஸ் பண்ணிவிட்டு உங்களுக்கு உடனே ரிசல்ட்டு சொல்கிறேன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நம்ம ரிசல்ட் வந்த உடனேவே அந்த ரிசல்ட்டையும் நான் உங்களுக்கு இந்த பேஜில் அப்லோட் பண்ணுறேன். நம்மக்கிட்ட இந்த திருநீர் சோப்பு கேட்டவங்களே எக்ஸ்ட்ரா நம்மளோட ஆல்ரெடி வாங்கிட்டு இருந்த மஞ்சிஸ்தா சோப்பும் ரெண்டும் ஆர்டர் பண்ணியிருக்காங்க. ஸோ அந்த சோப்பையும் நம்ம ரெடி பண்ணிகிட்ருக்கோம் இதில். ஸோ உங்களுக்கு இதே மாதிரி டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக உங்களுக்கு பிடிச்ச மாதிரி சோப்பு செய்யணுன்னா அப்போ நம்ம சுக்ராஸ் ஹெர்பல் ப்ராடக்டை ஃபாலோ பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி உங்கள் ஆர்டரை ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. Thank you.